எப்ஸ்டீன் ஃபைல் அல்லது எப்ஸ்டீன் கோப்புகள் என்றால் என்ன? மேலும் இது குறித்தான சர்ச்சைகள் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வருகின்றது. இதை குறித்த மிக முக்கிய காணொளியாக இது இருக்கப் போகின்றது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். உலகையே உலுக்கிய எப்ஸ்டீன் ஃபைல்கள். இன்று உலகம் முழுவதும் பேசப்பட்டு வரும் ஒரு முக்கிய விவகாரம் குறித்து இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். அதுதான் எப்ஸ்டீன் கோப்புகள் அல்லது எப்ஸ்டீன் ஃபைல்கள் என்று அழைக்கப்படும் சர்ச்சை. எப்ஸ்டீன் ஃபைல்கள் என்றால் என்ன என்பது குறித்து முதலில் பார்த்து விடுவோம். இது ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்ற அமெரிக்க கோடீஸ்வரன் ஒருத்தன் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் என்று கூட கூறலாம். விசாரணை ஆவணங்கள், நீதிமன்ற பதிவுகள், சாட்சியங்கள், தொடர்பு பட்டியல் ஆகியவற்றிற்கு இது தொகுப்பாகும். இதுதான் எப்ஸ்டீன் ஃபைலுடைய மிக முக்கிய விளக்கமாக நாம் பார்க்கின்றோம். இந்த ஆவணங்கள் அனைத்தும் எப்ஸ்டீன் மீது சுமத்தப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள் தொடர்பானவை. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்பவர் யார்? ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்ற அமெரிக்க பில்லியனர். அவர் பல ஆண்டுகளாக அரசியல், தொழிலதிபர், சமூகத்தில் பிரபலமான நபர்கள் ஆகியோருடன் பழகியவர் என்பது அவனை குறித்தான ஒரு மிக முக்கிய தகவல். ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை பல சிறுமிகளின் பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக அவர் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. கைது மற்றும் வழக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த குற்றவாளியின் மீது பாலியல் கடத்தல் மற்றும் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் அமெரிக்காவில் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் மிகப்பெரிய கவனத்தை பெற்றது. சிறையில் மரணம். கைது செய்யப்பட்ட சில நாட்களிலேயே ஜெஃப்ரி என்பவன் சிறைச்சாலையில் மரணமடைந்தான். மேலும் இந்த மரணம் என்பது தன்னுயிரை தானே மாய்த்து கொண்ட விவகாரமாக தெரிகின்றது. மேலும் அந்த பாலியல் குற்றவாளி தன்னை மாய்த்து கொண்டதற்கான சாட்சியங்கள் பெரும்பாலும் கிடைக்கவில்லை. இது மிகப்பெரிய பாதுகாப்பு குறைபாடாக அனைவராலும் தற்பொழுது பேசப்பட்டு வருகின்றது. எப்ஸ்டீன் ஃபைல்கள் ஏன் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கின்றன என்பது குறித்து பார்ப்போம். எப்ஸ்டீன் தொடர்பான ஆவணங்கள் பல பிரபல நபர்களின் பெயர்கள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதனால் சமூக வலைதளங்களில் விவாதம், ஊடகங்களில் தொடர்ச்சியான செய்திகள் அதிகரித்தன. ஆவணங்கள் வெளியீடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகளில் எப்ஸ்டீன் தொடர்பான சில நீதிமன்ற ஆவணங்கள் பொதுவெளியில் வெளியிடப்பட்டன. இந்த ஆவணங்கள் முன்பு மறைக்கப்பட்ட தகவல்கள் குறித்து புதிய விவாதங்களை ஏற்படுத்தின. பாதிக்கப்பட்டவர்களின் நிலை. இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்டதாக கூறும் பல பெண்கள் இன்றும் முழுமையான நீதி, அனைத்து உண்மைகளும் வெளிவர வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வழக்கு பாதிக்கப்பட்டவர்களின் குரல் எவ்வளவு முக்கியம் என்பதை நினைவூட்டுகிறது. உலகளாவிய கவனம். எப்ஸ்டீன் ஃபைல் விவகாரம் ஒரு தனி நபரின் வழக்காக மட்டுமல்லாமல் சமூக பொறுப்பு, சட்ட நடைமுறை, பாதுகாப்பு போன்ற பல அம்சங்களை உலகம் முழுவதும் விவாதிக்க வைத்திருக்கின்றன.
எப்ஸ்டீன் தொடர்பான ஆவணங்கள் ஒரு குற்ற வழக்கில் ஆவணங்கள் எவ்வாறு பாதுகாக்கப்படுகின்றன மற்றும் எப்போது பொதுவெளியில் வெளியிடப்படுகின்றன என்பதற்கு முக்கிய எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகின்றது. நீதிமன்ற நடைமுறையில் பாதிக்கப்பட்டவர்களின் தனியுரிமை, விசாரணை நியாயம் இவை பாதுகாக்கப்பட வேண்டிய காரணங்களால் பல ஆவணங்கள் காலம் தாழ்த்தி வெளியிடப்படுகின்றன என்பது கூடுதல் தகவல். மேலும் பாலியல் குற்றவாளிக்கு தொடர்பான ஒரு தீவு இந்த விவகாரத்தில் இந்த கேஸில் அடிக்கடி அனைத்து மக்களாலும் பேசப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. மேலும் தனியார் விமானங்கள், விருந்துகள், முக்கிய சந்திப்பு நடைபெற்றதாக சாட்சியங்கள் இது கூறுகின்றன. இதனால் இந்த தீவு தொடர்பான தகவல்கள் எப்ஸ்டீன் ஃபைல்களில் முக்கிய இடம் பெற்றிருக்கின்றன. கூடுதல் தகவலாக எப்ஸ்டீன் நெருங்கிய உதவியாளராக இருந்த ஜெயின்ஸ்லைன் மேக்ஸ்வெல் இந்த வழக்கில் முக்கிய நபராக கருதப்படுகின்றார். அவர் சில பாதிக்கப்பட்டவர்கள் எப்ஸ்டீனுக்கு அறிமுகப்படுத்தியதாக நீதிமன்றத்தில் குற்றம் நிரூபிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டதாக தெரிகின்றது. மேலும் எப்ஸ்டீன் பெயருடன் தொடர்பு படுத்தி பேசப்படும் தொடர்பு பட்டியல், மேலும் தனியார் விமான பயண பதிவுகள் இவைகள் எப்ஸ்டீன் ஃபைல்கள் ஃபைல்களில் இடம்பெற்றுள்ள முக்கிய ஆவணங்களாகும். இவை யார் யார் தொடர்பில் இருந்தார்கள் என்பதை மட்டும் காட்டும் பதிவுகள் என்று குற்றம் நிரூபிக்கும் ஆதாரம் அல்ல என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த வழக்கு பணம், அதிகாரம், பிரபலம், சட்டம் இவை எல்லாம் ஒரே இடத்தில் சந்திக்கும் ஒரு வழக்காக இருப்பதால் உலக ஊடகங்கள் அதிக கவனம் செலுத்துகின்றன. இதனால் இந்த கோப்புகள் தொடர்ந்து செய்திகளில் இடம்பெற்று வருகின்றது. மேலும் பல்வேறு கருத்துகள், பல்வேறு விளக்கங்கள் பரவின. ஆனால் அதிகாரப்பூர்வ ஆவணங்கள் மற்றும் நீதிமன்ற பதிவுகள் மட்டுமே நம்பகமான தகவல்களாக கருதப்பட வேண்டும் என்று சட்ட வல்லுநர்கள் தெரிவிக்கின்றார்கள். மேலும் இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு, சட்டத்தின் முக்கியத்துவம், விசாரணை நடைபெறும் போன்றவற்றை உலகம் முழுவதும் நினைவூட்டுகிறது. இது ஒரு தனிநபரின் வழக்கு மட்டுமல்ல, சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்திய ஒரு வழக்காக பார்க்கப்படுகின்றது. இறுதியாக சொல்லப்போனால் எப்ஸ்டீன் ஃபைல் என்பது மிகப்பெரிய குற்றச்சாட்டு தொடர்பான விசாரணை ஆவணங்களின் தொகுப்பு என்றுதான் கூற வேண்டும். இந்த விவகாரம் குறித்து இன்னும் பல தகவல்கள் வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த முக்கிய தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு இந்த வீடியோவை ஷேர் மட்டும் பண்ண மறக்க வேண்டாம் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்ல காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழா செய்திகள்.